Hey guys, இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் லா ஆஃப் அட்ராக்ஷனை யூஸ் பண்ணி லைஃப்ல மிகப்பெரிய சக்சஸ் பார்த்த LADY GAGA. LADY GAGA அப்படிங்கிற பேரு சிலருக்கு புதுசா இருக்கலாம், சில பேருக்கு நல்லா தெரிஞ்சிருக்கலாம். ஏன்னா ரொம்ப வருஷமா சக்சஸ்ஃபுல்லா தனக்குன்னு ஒரு ஃபேன் பேஸை செட் பண்ணி இன்னைக்கு அவங்க ரொம்ப ஃபேமஸா இருக்காங்க. LADY GAGA இப்போ மியூசிஷியனா தன்னோட இசை மூலமா எல்லாரையும் தான் பக்கம் கவர்ந்துட்டு இருக்காங்க. எப்படிதான் இவங்கெல்லாம் இப்படி சக்சஸ்ஃபுல் ஆகுறாங்களோ அப்படின்னு நம்ம ஈஸியா பேசிடுவோம். ஆனா உண்மையாவே அவங்களோட வெற்றிகளுக்கு பின்னாடி பல பிரச்சனைகளை அவங்க சந்திச்சிருப்பாங்க. அதே மாதிரிதான் லேடி காகான்னு கெத்தா பேர் வச்சிருந்தாலும் பல பிரச்சனைகளை அவங்க சந்திச்சிருக்காங்க. இவன் நிறைய சண்டை போட்டு முன்னேறி இப்படி ஒரு பொசிஷனை அவங்க அடைஞ்சிருக்காங்க. அப்பர் மிடில் கிளாஸ் ஃபேமிலியில பிறந்த இவங்க ரொம்ப பண கஷ்டமெல்லாம் படல. தான் விருப்பத்துக்கு செலவு பண்ணாங்க, வேணுங்கிறத வாங்கிக்கிட்டாங்க. காகாவோட பேரண்ட்ஸ் லோவர் கிளாஸ் ஃபேமிலிஸ்ல இருந்து வந்தவங்க தான். சோ வேலை பார்த்து உழைச்சு கொஞ்சம் ஃபேமிலியை முன்னுக்கு கொண்டு வந்தாங்க. எல்லா கேர்ள்ஸுக்கும் ஸ்கூலுக்கு போறது ட்ரீமா இருந்துச்சு. ஆனா லேடி காகாவுக்கு அது நைட் மேரா இருந்துச்சு. ஏன்னா ஸ்கூல்ல ரொம்ப மோசமா எல்லாரும் இவங்கள புள்ளி பண்ணாங்க. நான் நிறைய ஐப்ரோஸ் வரைஞ்சுப்பேன், வேணும்னே என்னோட கலரை டேன் பண்ணிப்பேன். எல்லாரும் ஏன் நீ ஆரஞ்சு மாதிரி இருக்க, உன் மூஞ்சி ஏன் இப்படி இருக்கு, உன் ஹேர் ஏன் இப்படி இருக்கு அப்படின்னு பயங்கரமா கலாய்ப்பாங்க. ஆனா எனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கதான் நான் ஆசைப்படுவேன் அப்படின்னு LADY GAGA தன்னோட இன்டர்வியூஸ்ல சொல்லியிருக்காங்க. பட்ட பேர் வச்சு கூப்பிடுறது. பல கிட்ஸ் இவங்கள ரேபிட் பல்லன்னு தான் கிண்டல் பண்ணி கூப்பிட்டுருக்காங்க. சோ காகாக்கு ஸ்கூலுக்கு போக பெருசா இஷ்டம் இல்ல. நீங்க என்னை எப்படி வேணா கலாச்சுக்கோங்க, நான் கண்டிப்பா பெரிய ஸ்டார் ஆவேன் அப்படின்னு அவங்க சின்ன வயசுலயே ஸ்ட்ராங்கா இருந்தாங்க. நான் டாப் லிஸ்ட்ல வரணும் அப்படிங்கிற அந்த டிரைவ் LADY GAGA கிட்ட நிறையவே இருந்துச்சு. சோ தன்னோட 11 வயசுல வோக்கல் லெசன்ஸ்க்காக கிளாஸஸ் போனாங்க. கிளாசிக்கல் பியானோ எப்படி பிளே பண்றதுன்னு கத்துக்கிட்டாங்க. நிறைய பாப் சாங்ஸ் எழுதுனாங்க. ரொம்ப பேஷனட்டா இதுல இருந்ததால எல்லாத்தையும் டிராப் பண்ணிட்டு ஃபேமிலி கிட்ட இருந்து தள்ளி போய் தன்னோட கரியரை பில்ட் பண்றதுக்கு ஏத்த மாதிரி எந்த சின்ன சின்ன வேலைகள் கிடைச்சாலும் அதை செஞ்சாங்க. இப்படி கனவு நோக்கி முன்னுக்கு போயிட்டு இருந்த லேடி காகாக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி காத்துட்டு இருந்துச்சு. LADY GAGA எப்படி இந்த அதிர்ச்சியில இருந்து மீண்டு வந்தாங்க, லா ஆஃப் அட்ராக்ஷனை எந்த முறையில யூஸ் பண்ணி சக்சஸ்ஃபுல் ஆனாங்கன்னு தெரிஞ்சுக்க இந்த பதிவை முழுசா கேளுங்க. ஆடியன்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லா இருக்கக்கூடிய ப்ரமோஷனுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க இன்ஸ்டாகிராம் லிங்க் இல்ல இமெயில் ஐடி கிளிக் பண்ணி எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. இப்போ டாபிக் உள்ள போலாம். தான் கரியர் தான் முக்கியம், வேற என்ன வேலையில எவ்வளவு காசு தந்தாலும் நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி ஜெயிக்க போன LADY GAGA தனக்கு இப்படி ஒரு மோசமான சம்பவம் நடக்கும்னு எதிர்பார்க்கல. 19 வயசுல அவங்க ரேப் பண்ணப்படுறாங்க. இதனால ரொம்ப சிவியரா அஃபெக்ட் ஆகி பிசிக்கல் தெரப்பி, மென்டல் தெரப்பின்னு நிறைய ட்ரீட்மெண்ட்ஸ் எடுக்க வேண்டிய சூழல் உருவாச்சு. இதுல இருந்து மீண்டு வர அவங்க ரொம்ப சிரமப்பட்டாங்க. அவங்க ஃபேமிலி அப்புறம் டாக்டர்ஸ் எல்லாம் சேர்ந்து இவங்க ரெக்கவர் ஆகி வரணும்னு ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. ஆனாலும் அவங்களுக்கு தனக்கு நடந்த சம்பவத்தோட அதிர்ச்சியில இருந்தும் மன அழுத்தத்துல இருந்தும் வெளியே வர முடியல. சின்ன வயசுல இருந்தே LADY GAGA தன்னை ஸ்ட்ராங்கான விமனா தான் நினைச்சு வச்சிருக்காங்க. சோ இந்த ஒரு சம்பவம் அவங்கள மூளையில உட்கார வச்சிடக்கூடாதுன்னு ஒரு ஸ்பார்க் அவங்களுக்குள்ள வருது. பெருசா சாதிக்கணும்னு வெளியே வந்த காகா 1 இயருக்கு அப்புறம் டெஃப் ஜாம் ரெக்கார்டிங்ஸ் அப்படின்னு ஒன்னு சைன் பண்றாங்க.
வேர்ல்டுலயே இதுதான் பிக்கஸ்ட் ரெக்கார்ட் கம்பெனியா இருந்துச்சு. எல்லாமே சூப்பரான பாதையில தான் போயிட்டு இருந்துச்சு. ஆனா திடீர்னு டெஃப் ஜாமும் லேடி காகாவை வேண்டான்னு ஒதுக்கிடுறாங்க. அவங்களுக்கு யாருமே தெரியல, அவங்களுக்கு தான் இது மிகப்பெரிய லாஸ்ன்னு செம்ம கான்பிடென்ட்டா அங்கிருந்து வெளியே வந்தாங்க, செயல்பட்டாங்க. இந்த டைம்ல தான் காகா சிட்டியோட டார்க்கர் சைடுக்குள்ள நுழைஞ்சாங்க. பார்ஸ்ல பெர்ஃபார்ம் பண்றது, கொக்கைன் எடுத்துக்கிறது, இப்படி கொஞ்சம் கொஞ்சமா வேற பக்கமா திரும்ப ஆரம்பிச்சாங்க. 2008ல லக்கிலி அவங்களோட பாய் ஃப்ரெண்ட் ராப் ஃபுசாரி இன்டர்ஸ்கோப் ரெக்கார்ட்ஸ்ல லேடி காகாவை ஒரு சாங் ரைட்டரா அறிமுகப்படுத்துறாரு. இங்கதான் காகாவோட கரியர் பர்ஃபெக்டா ஸ்டார்ட் ஆக ஆரம்பிக்குது. பிரிட்னி, ஃபர்ஜி இப்படி பெரிய லெஜண்ட்ஸுக்கெல்லாம் காகா சாங்ஸ் எழுதுனாங்க. நினைச்சு கூட பார்க்காத அளவு 6 மாசத்துலயே காகா செம்ம ஃபேமஸ் ஆனாங்க. அவங்க சாங்ஸோட காப்பீஸ் எல்லாம் மில்லியன் கணக்குல வித்துச்சு. 22 வயசுல இப்படி ஒரு சக்சஸை யாருமே பார்க்க முடியாது அப்படிங்கிற அளவுக்கு மிகப்பெரிய சாதனையை அவங்க செஞ்சாங்க. மிகப்பெரிய ஃபேன் பேஸ் இவங்களுக்கு உருவாச்சு. எல்லா மக்களும் இவங்களோட ஆல்பம்ஸை வாங்கி ரசிக்க ஆரம்பிச்சாங்க. மில்லியன்ஸ் ஆஃப் ரெக்கார்ட்ஸை வித்து 12 கிராமி அவார்ட்ஸை வாங்கினாங்க. இதோட நிக்கல, 3 பிரிட் அவார்ட்ஸ், 18 MTV video music awards, 2 golden Globes, இப்படி பல அவார்ட்ஸை வாங்கி குவிச்சாங்க. யாருமே அடிச்சுக்க முடியாத அளவு சக்சஸ் பார்த்த லேடி காகா மீடியாக்கு ஜஸ்ட் பாப் ராக் ஸ்டாரா மட்டும் தெரியல, குளோபல் பீஸுக்காக பேசக்கூடிய ஒரு ஆளா தெரிஞ்சாங்க. பிளஸ் எல்லாரும் இந்த உலகத்துல சமம் அப்படின்னு அமைதிக்கும் ஒற்றுமைக்கும் முக்கியத்துவம் கொடுத்து பேசினாங்க. 2022ல காகா பார்ன் this way ஃபவுண்டேஷனை ஆரம்பிச்சாங்க. யூத் எம்பவர்மெண்ட்காக ஆரம்பிக்கப்பட்ட ஆர்கனைசேஷன் தான் இது. இந்த உலகத்தை பணிவானதாகவும் தைரியமானதாகவும் மாத்துறதுக்கு பவர் இருக்க யங் பீப்புளுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. குழந்தைங்களெல்லாம் படிக்கணும், ஸ்கூல் போகணும், டிராப் அவுட் பண்ணவங்களா திரும்ப போகணும்னு நிறைய டொனேட் பண்ணாங்க. தன்னை சின்ன வயசுல நிறைய பேர் புள்ளி பண்ணிருக்காங்க அப்படிங்கறத நல்லா உணர்ந்த காகா பார்ன் பிரேவ் பஸ்ன்னு ஒன்று ஸ்டார்ட் பண்ணி புள்ளியிங்க்கு அகெயின்ஸ்டா நின்னாங்க. 2019ல எந்த டீனேஜ் பசங்கள்லாம் மனம் ரீதியா பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் National Council for Behavioural Health வச்சு ஒரு ப்ரோக்ராம் அரேஞ்ச் பண்ணாங்க. எல்லாரும் கிண்டல் பண்ணி எல்லாரும் பட்ட பேர் வச்சு கூப்பிட்டு ரொம்ப கஷ்டத்தை ஃபேஸ் பண்ணி இன்னைக்கு இப்படி ஒரு சக்சஸ் பார்த்திருக்காங்க காகா. இதுக்கு பின்னாடி மிகப்பெரிய ஒரு ஆயுதமா நின்னது லா ஆஃப் அட்ராக்ஷன் தான். தன்னோட பலத்தையும் தன்னோட தன்னம்பிக்கையையும் வச்சுதான் காகா இப்படி ஒரு சக்சஸ பார்த்திருக்காங்க. ஆனா இதெல்லாம் அவங்களுக்கு எது மூலமா கிடைச்சது? லா ஆஃப் அட்ராக்ஷன் மூலமா தான் கிடைச்சது. லேடி காகாவோட உண்மையான நேம் ஸ்டெஃபானி ஜோவான் ஏஞ்சலினா ஜர்மோனோட்டா. இவ்ளோ பெரிய பேரை விட்டுட்டு லேடி காகான்னு அவங்க தனக்கு தானே பேர் வச்சுக்கிட்டதுக்கு காரணம் லா ஆஃப் அட்ராக்ஷன் அவங்களுக்கு கொடுத்த நம்பிக்கை தான். லா ஆஃப் அட்ராக்ஷனை தான் யூஸ் பண்ணிருக்கிறதா லேடி காகா நிறைய இன்டர்வியூஸ்ல சொல்லிருக்காங்க. லா ஆஃப் அட்ராக்ஷன் நிறைய விஷயத்த புரிய வைக்கும். எப்ப வேணாலும் உங்க ட்ரீம்ஸை நீங்க அடையலாம். உங்க ட்ரீம்ஸ் எல்லாம் நிஜமாக்க நிறைய வழிகள் இருக்கு. உங்க இலக்குகள் எல்லாம் அடையிறதுக்கு விஷுவலைசேஷனும் அஃபர்மேஷன்ஸும் ரொம்ப ரொம்ப முக்கியமான கருவிகள். உங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கறத மட்டும் நீங்க தெரிஞ்சுக்கிட்டா போதும். அப்புறம் தாராளமா நீங்க உங்க கனவை நிஜமாக்க பயணிக்க முடியும். லேடி காகா தான் என்ன நினைச்சாங்களோ அதை பக்காவா மேனிஃபெஸ்ட் பண்ணிட்டாங்க. லா ஆஃப் அட்ராக்ஷனோட சில முக்கியமான பிரின்சிபல்ஸ் எடுத்து பார்த்தோம்னா, லேடி காகாவோட லைஃப் கூட மேட்ச் பண்ணி பார்க்க முடியும். அதுல நம்பர் 1, விஷன் அண்ட் பிலீஃப். எனக்கு இதுதான் கரியர், நான் மியூசிக் இண்டஸ்ட்ரிக்குள்ள தான் போகணும்னு ரொம்ப கிளியரான விஷன் காகா கிட்ட இருந்துச்சு. எனக்குள்ள தனி டேலண்ட் இருக்கு, நான் பவர்ஃபுல்லான பெர்ஃபார்மர் அப்படிங்கிற நம்பிக்கையும் அவங்களுக்குள்ள இருந்துச்சு. இந்த கிளியரான விஷனும் பிலீஃபும் நீங்க நினைச்ச விஷயங்களை உங்களை அடைய வைக்கும் அப்படின்னு லா ஆஃப் அட்ராக்ஷனோட பிரின்சிபல்ஸ்ல சொல்லப்பட்டிருக்கு. ஸோ லேடி காகாவோட இந்த கிளியரான விஷனும் தான் வச்சிருந்த நம்பிக்கையும் தான் அவங்க ஆசைகளை மேனிஃபெஸ்ட் பண்ண வச்சிருக்கு. Number 2, positive mind set. எப்பவுமே காகா பாசிட்டிவிட்டி, செல்ஃப் லவ் இதை ப்ரொமோட் பண்ணிட்டே தான் இருப்பாங்க. நீங்க எப்படி இருக்கீங்களோ அப்படியே உங்களை நீங்க அக்செப்ட் பண்ணிக்கோங்கன்னு சொல்லுவாங்க. 19 வயசுல தனக்கு பெரிய கொடுமை நடந்தாலும் அதுல இருந்து வெளியே வந்து மைண்டை பாசிட்டிவா அவங்க மாத்திக்கிட்டாங்க. லா ஆஃப் அட்ராக்ஷன் என்ன சொல்லுதுன்னா, பாசிட்டிவான மைண்ட் செட் இருந்தா எல்லாத்தையுமே ஈர்க்க முடியும். ஒருத்தன் தனக்கு எது வேண்டான்னு நெகட்டிவா ஃபோக்கஸ் பண்றதை விட எனக்கு எது வேணும்னு பாசிட்டிவா ஃபோக்கஸ் பண்றப்போ பாசிட்டிவான ரிசல்ட்ஸ் மட்டும் தான் கிடைக்கும். ஸோ லேடி காகாவோட பாசிட்டிவ் மைண்ட் செட்டும் அவங்களோட மிகப்பெரிய சக்சஸுக்கு காரணம். நம்பர் 3, கடுமையான உழைப்பும் விடாமுயற்சியும். லேடி காகாவை எல்லாருமே புள்ளி பண்ணாங்க. ஆனா அவங்க எதையுமே பெருசா கண்டுக்கல. தன்னோட டேலண்ட் மேல நம்பிக்கை வச்சாங்க. ஒரு வாய்ப்பு கிடைச்சது, அவங்களும் காகாவோட டேலண்ட்டை நல்லா யூஸ் பண்ணிக்கிட்டு கழட்டி விட்டுட்டாங்க. இதுக்கும் ஏண்டா தோத்து போகணும்னு கடுமையா உழைச்சு விடாமுயற்சியோட செயல்பட்டாங்க. இன்னைக்கு அவங்க கண்ட கனவு கோட்டையில ஜம்முன்னு நெஜத்துல வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. எண்ணங்களோட சக்திக்கும் லா ஆஃப் அட்ராக்ஷனுக்கும் நிறைய தொடர்பு இருக்கு. நம்ம எண்ணங்கள் தான் ஈர்ப்பு விதியோட ஒன்னா செயல்பட்டு நினைச்ச விஷயங்களெல்லாம் அட்ராக்ட் பண்ணும். நம்ம கடுமையா உழைக்கணும், இதுதான் நான் அச்சீவ் பண்ண போறது, இப்படி வலுவான எண்ணங்கள் இருந்தா இது கொடுக்கக்கூடிய ரிசல்ட் நம்ம ஆசைப்பட்டதா மட்டும்தான் இருக்கும். லேடி காகா தன்னோட கனவுகளெல்லாம் மேனிஃபெஸ்ட் பண்ண கிரியேட்டிவான நிறைய விஷுவலைசேஷன் டெக்னிக்ஸை யூஸ் பண்ணாங்க. தான் பெரிய மியூசிஷியன் ஆகணும், நிறைய சாங்ஸ் எழுதணும், பெரிய ஃபேன் பேஸை கிரியேட் பண்ணணும்னு லேடி காகா நிறைய கற்பனைகளை செஞ்சாங்க. அந்த கற்பனைகளோட அவுட்கம் தான் இப்ப கிடைச்சிருக்க ரிசல்ட். அவங்க படமா மைண்ட்ல கற்பனை செஞ்ச விஷயம் இன்னைக்கு ரியாலிட்டியா மாறி இருக்கு. லேடி காகா என்ன சொன்னாங்கன்னா, கிட்டத்தட்ட 5 வருஷத்துக்கு முன்னாடி இது நடந்தது, ஆனா இது ஏதோ மந்திரம் மாதிரி சக்தி வாய்ந்தது அப்படின்னு சொன்னாங்க. தினமும் தனக்குள்ளேயே லேடி காகா, மியூசிக் தான் என்னோட லைஃப், எனக்குள்ளதான் என்னோட ஃபேம் இருக்கு, நான் நம்பர் 1 ரெக்கார்டை உருவாக்க போறேன், நான் நம்பர் 1 ஹிட்டை கொடுக்க போறேன் அப்படின்னு ரிப்பீட்டடா மந்திரம் மாதிரி சொல்லிக்கிட்டே இருந்தாங்களாம். 5 வருஷத்துக்கு முன்னாடி அவங்க பயன்படுத்தின மந்திரம் இன்னைக்கு சக்தியை வெளிப்படுத்தி சக்சஸ கொடுத்துருக்கு. இல்ல இதெல்லாம் நடக்காது, இதெல்லாம் சும்மா பொய் அப்படின்னு நீங்க நினைச்சு வேண்டான்னு நெகட்டிவா யோசிக்க வேண்டாம். ஏன்னா இந்த உலகத்துல நடந்திருக்க ஒவ்வொரு இன்வென்ஷனுமே என்னைக்கோ யாரோட மைண்ட்லயோ உருவானது மட்டும்தான். மைண்ட்ல உருவானதால தான் அது நிஜத்திலயும் ரியாலிட்டியா மாறி இருக்கு. இதை யாராலையுமே மறுக்க முடியாது. சோ இது முடியாது, இதெல்லாம் பொய்ன்னு எதையும் நினைக்க வேண்டாம். எல்லாமே ஒரு நாள் உண்மையானதா மாறும். நீங்க நினைச்ச விஷயங்களெல்லாம் கண்டிப்பா அட்ராக்ட் பண்ணுவீங்க. உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை நீங்க அடைவீங்க. உங்க கனவுகளை துரத்துக்கிட்டே ஓடக்கூடாது. ஜஸ்ட் அதை அட்ராக்ட் பண்ணணும், அவ்வளவுதான். அமைதியா நிதானமா உட்கார்ந்து எனக்கு இதுதான் வேணும்னு நினைச்சாலே, பாசிட்டிவான வைப்ஸை வெளியிட்டாலே அதை உங்க பக்கம் ஈர்த்துக்க முடியும். நீங்க தனித்துவமா தெரியணும், டிஃப்ரெண்டா இருக்கணும், நீங்க எப்படி இருக்கீங்களோ அப்படியே ஷைன் ஆகணும். இதுதான் லேடி காகாவோட வரிகள். லேடி காகா இப்ப வரைக்கும் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்காங்க. அப்பவும் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் அவங்க இருந்தாங்க. பல பேர் கேவலமா அவங்கள புள்ளி பண்ணாங்க.
ஆனாலும் அவங்களோட தோற்றத்தையும் குணத்தையும் யாருக்காகவும் அவங்க மாத்திக்கல. லா ஆஃப் அட்ராக்ஷன் உண்மையாவே வேலை செய்யும்னு அவங்க நம்புனாங்க. அவங்க எப்படி இருந்தாங்களோ அப்படியே மக்கள் அவங்கள விரும்ப ஆரம்பிச்சாங்க. லேடி காகா ஸ்டேஜ்ல ஏறி பெர்ஃபார்ம் பண்றதுக்கு முன்னாடி தான் அந்த கான்சர்ட்ல பண்ண போற பெர்ஃபார்மன்ஸை ஒரு முறை கற்பனை செஞ்சுப்பாங்களாம். நிறைய முறை பிசிக்கலா பிராக்டிஸ் பண்ணாலும் ரிஹர்ஸ் பண்ணாலும் மென்டல் விஷுவலைசேஷன் இதுல அவங்க அதிகமா ரிஹர்ஸ் பண்ணுவாங்களாம். அவங்க எப்படி விஷுவலைஸ் பண்ணாங்களோ அதை விட சூப்பர் பவர் பேக் பெர்ஃபார்மன்ஸை அவங்க டெலிவர் பண்ணுவாங்களாம். எப்படிதான் இந்த பொண்ணு இவ்ளோ எனர்ஜியோட இருக்கான்னு எல்லாரும் ஷாக் ஆகுற அளவுக்கு அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் இருக்கும். காகா தன்னோட ஃபேமை தனக்காக உருவாக்கிக்கிட்டாங்க. தான் மேல அவங்க வச்ச நம்பிக்கையும் தான் கனவு மேல அவங்களுக்கு இருந்த தெளிவும் இன்னைக்கு பெரிய சக்சஸ் கொடுத்துருக்கு. முன்னாடி யாருக்குமே அவங்கள பிடிக்கல, சும்மா கலாய்க்கிறதுக்குன்னு ஒரு பக்காவான மெட்டீரியல் கிடைச்சிருச்சுன்னு அவங்கள பார்த்தாங்க. ஆனா இன்னைக்கு எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச பர்சன் அவங்க மாறிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு லவ்விங் மெட்டீரியல்னே சொல்லலாம். தான் நினைச்ச ஒரு விஷயத்த, தான் வலுவா ஆசைப்பட்ட ஒரு விஷயத்த பக்காவா லா ஆஃப் அட்ராக்ஷனை யூஸ் பண்ணி தன்னோட சாம்ராஜ்யத்தை கட்டமைச்சு லேடி காகான்னு பெரிய பேரோட இப்ப நிக்கிறாங்க. சின்னதா ஒரு கஷ்டம்னாலே நம்ம சோர்ந்து போயிடுறோம். பட் இவங்க பெரிய உடல் மற்றும் மன பிரச்சனையை ஃபேஸ் பண்ணி அதுக்கு பல தெரப்பீஸ் எடுத்துக்கிட்டு தான் ஜெயிக்கணும்னு பாசிட்டிவா மாறி முன் வந்திருக்காங்க. நம்ம என்னவா நினைக்கிறோமோ அதுவா தான் நம்ம ஆவோம். நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை தான் நம்ம ஈர்ப்போம். லா ஆஃப் அட்ராக்ஷனையும் விஷுவலைசேஷனையும் தன்னோட லைஃப்ல பெஸ்டா யூஸ் பண்ணி சக்சஸை பார்த்ததுக்கு best example Lady Gaga. Lady காகாவோட success பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த பதிவை பத்தின உங்க கருத்துக்கள் என்னன்னு கமெண்ட்ஸ்ல பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஞாபகமா அதுக்கு ஒரு லைக் போட்டுட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் Beyond The Ordinary அப்புறம் பாடி அண்ட் சோல் தமிழ் இது ரெண்டுத்துக்குமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை அழுத்திருங்க. நான் உங்களை அடுத்த வீடியோல பாக்குறேன். Thank you.